திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே செங்காட்டுப்பட்டி பகுதியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழா செங்காட்டுப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாணவர்களுக்காக சிறப்பாக நடத்தப்பட்டது. காலை வணக்கத்துடன் துவங்கிய நிகழ்ச்சியில் மாணவர்கள் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடினர். பின்னர் அனைவரும் உறுதிமொழி ஏற்றனர். அதனைத் தொடர்ந்து பள்ளித் தலைமை ஆசிரியர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துகளை தெரிவித்தார். விழாவின் முக்கிய அம்சமாக பள்ளியில் கல்வி கற்கும் மாணவர், மாணவிகளுக்கு நோட்டு மற்றும் பேனா வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை மாவட்ட செயலாளர் இன்ஜினியர் தனபால் தலைமையேற்றார். அவருடன் கிழக்கு ஒன்றிய மண்டல தலைவர் விநாயக மூர்த்தி, துணைத் தலைவர் ஆனந்த், பாலா பாலாஜி, பொதுச் செயலாளர் நிதீஷ், சுப்பிரமணி, சேகர், புஷ்பராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களை வழங்கினர். நிகழ்ச்சியின் இறுதியில் பள்ளி தலைமை ஆசிரியர் பொறுப்பு பிருந்தா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றதற்காக அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். இதன் மூலம் மாணவர்களின் கல்வி ஆர்வத்தை ஊக்குவிப்பதோடு பிரதமர் பிறந்த நாளை சமூக நலனுடன் இணைத்து கொண்டாடிய சிறப்பு நிகழ்வாக அமைந்தது.